கோவில்ல தான் ஆல்ரெடி சிற்பங்களாவும் சுவடுகளாவும் எழுதி வச்சிருக்காங்கல்ல ஐயா. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ வரக்கூடியவங்களும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அங்க சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
என்ன எழுதியிருக்காங்க விஷயம் ஏதாவது ஒன்றே ஒன்று சொல்லுங்கள் உதாரணத்துக்கு. அந்த இப்படி தான் வரணும்னு சொல்லி
நாயன்மார்கள் பாட்டு எழுதிருக்காங்க, அதெல்லாம் படிக்க சொல்லுங்க.
என்னங்க
சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க.
பாடலாம், நீங்கள் பாடலாம். என்ன 63 நாயன்மார்கள் பாட்டா?
ஆமாங்கய்யா, சித்தர்கள் நாயன்மார்கள்லாம் அவங்க எழுதி வச்சிருக்கத மக்கள் படிக்க முடியுதுல்ல அங்க போய்.
எங்கே என்ன ஏதாவது ஒன்றே ஒன்று சொல்லுங்கள் படித்தது. சித்தர்கள் சொன்ன இல்லை இல்லை, சித்தர்கள் இப்போ சொல்கிறார், சிவாக்கியார் சொல்கிறார், நட்டக்கல்லே தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனன்னு சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுவோம் நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சி ஒரு சித்தர் பாட்டு தான் அது.
நாதன் உள்ளிருக்கை சொல்றாரு. ஆமா, அதுதான் படிச்சிருக்கீங்களே ஐயா, இவ்வளவு தூரம் படிச்சிருக்கீங்கல்ல ஐயா, இந்த இடத்துல படிச்சிருக்கீங்கல்ல.
வேற அங்கே எந்த கோயிலையும் இது எழுதி வைக்கலீங்க, எந்த கோயிலையும் எழுத மாட்டாங்க. அவர் கரெக்டாக சொல்றார், ஒரு கருங்கல்லை நட்டு வச்சு
இப்போ எனக்கு வீட்ல இருந்தா ஒரு விஷயம் தெரியாம இருக்கலாங்கய்யா. கோயிலுக்கு போகும்போது அங்க அது சார்ந்த நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட பேசுறது மூலமா எனக்கு.
இல்லைம்மா. இப்போ நீங்கள் வந்து சித்தர்கள் பாட்டு கோவிலில் இருக்கு. நீங்கள் இப்போ 63 நாயன்மார்களை பற்றி இருக்குது. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு மடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகை கடியேன், இளையாரன் நெடுமாறன் அடியார்க்கு மடியேன், மெல்லுமா மிகவண்ண மெய்ப்பொருளுக்கடியே, எழில் பொழில் சூர் குன்றனார் விரல் மீண்டார்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலேன்னு 63 நாயன்மார்களை பற்றி இருக்குது.